ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Neha's Cooking channel இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது prawn fry. Prawn wash பண்ணி எடுத்துக்கிட்டேன். தேவையான பொருட்கள்: தக்காளி ஒரு 2 கட் பண்ணி வச்சுக்கிறேன், பூண்டு உரித்து வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க, கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி கட் பண்ணி எடுத்துக்கோங்க, மிளகு, சோம்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பூண்டு, மிளகு இது எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். அது போலவே தேங்காவையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வாணலி அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலையை போடுங்க. போட்டதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயம், தக்காளி பேஸ்ட் எடுத்து அதில் ஊற்றுறேன். இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு மஞ்சத்தூள் போடுங்க. இது நல்லா கொதிக்கணும். அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவு நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ தேவையான அளவு மிளகாய்த்தூள் போடுறேன். நான் 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். இப்போ இது நல்லா வத்தணும். அந்த பச்சை ஸ்மெல் போனால் தான் நல்லாயிருக்கும். அந்த ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம கழுவி வச்சுருக்க இறாலை அதில் ஆட் பண்ணுறேன். இறால் அதில் போட்டுட்டு ஒரு இறால் சீக்கிரமே நமக்கு பாயில் ஆகிடும். அதனால் அதை போட்டு நல்லா கலரி விட்டு ஒரு 2 மினிட்ஸ் மூடி வைங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை நல்லா மூடி வச்சு நல்லா வெந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் பால், அந்த தேங்காயை இதில் ஊற்றுறேன். வெறும் தேங்காய் மட்டும் நான் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை நல்லா ஊற்றி வேக விடுறேன். நல்லா டீப் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கொத்தமல்லி போடுறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. Prawn fry ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கர்ட் ரைஸ்க்கு செம்மையாக இருக்கும். வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்க ரொம்ப அழகாக இருக்குல்ல. Thank you.